வாழ்க்கை ரொம்ப அதிசயம், வாழ்ந்துதானே பார்க்கணும். வாழ்க்கை ரொம்ப அதிசயம், வாழ்ந்துதானே.
அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome to Asha Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் வீக்லி நமக்கு ரொம்ப தேவையான பொருட்கள் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத வாங்க பார்க்க போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்களை ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுலேருந்து ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து வெஜிடபிள்ஸ் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுவேன், மற்ற இடத்த விட இங்கே எப்படி இருக்குங்கிறத நான் சொன்னேன். இப்போ வந்து அதோட காஸ்ட்டு நான் என்ன வாங்கிட்டு வந்தேன், அது எவ்வளோ ரேட் இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சில வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அதிலே வந்து ரேட்டும் போட்டிருக்கேன், நம்ம இந்தியாவோட ரேட்டும் போட்டிருக்கேன். அப்படியே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து நான் வந்து வாங்க போகிறது வந்து வீக்லின்னு தான் வாங்க போவேன். பட் எனக்கு ஆல்மோஸ்ட் டென் டேஸ் வரையும் இருக்கும். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் காலியாகிறதுக்கு எனக்கு டென் டேஸ் வரையும் இருக்கும். ஏன்னா என்னோடய மெனு பிளானில் வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, வீக்லி ஒன் டே இல்லைனா டூ டேஸ் வந்து நான்வெஜ் இருக்கும் கண்டிப்பாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் இருக்கிற டைமில் மேக்ஸிமம் நான் வெஜ் யூஸ் பண்ண மாட்டேன். வெறும் தால் இல்லைனா கறி குழம்பு அந்த மாதிரி, மீன் சால்னா அந்த மாதிரி வச்சுப்பேன். ஸோ அந்த டைமில் இருக்கிறனால எனக்கு அது கொஞ்சம் சேவ் ஆகும். செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்னும் லாஸ்ட்டாக வெஜிடபிள் முடிகிற டைமில் வெறும் ஆனியன் தக்காளி வச்சு எக்கு கறி, அப்படி இல்லைன்னா சுண்டல் சால்னா அந்த மாதிரி வச்சு மேனேஜ் பண்ணிக்குவேன். ஸோ நான் வந்து இப்படித்தான் என்னோடய இதை வந்து இது பண்ணுறேன். இது வந்து என்னோடய நாலேஜ், உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா, என்ன மாதிரி இப்போ தான் ஃபேமிலியை ரன் பண்ண போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். அது உங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டி ரியாலுக்கு வாங்குவேன். அது எனக்கு டென் டேஸ் வரையும் வரும். ஸோ இதில் வந்து எது வெரி எக்ஸ்பென்ஸ்னால் எல்லாமே எக்ஸ்பென்ஸ் தான். நான் கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேயோ இல்லை சந்தையிலையோ போய் வாங்குவேன். இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டேன். இங்கெல்லாம் நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாங்கும் போது மனசு ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்போ இந்த ஊர் காசை பாரு, அந்த ஊரை காசு பார்க்காதேன்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வாங்கி போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. இதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படும். இதெல்லாம் வந்து சிக்க கஞ்சத்தனம் பார்க்க முடியாது. வா சம்பாதிக்கிறதோ நம்ம இது பண்ணுறதோ சாப்பிட்றதுக்காக ஓரளவுக்கு ஹெல்த்தியாகவோ நல்லதாகவோ பார்த்து சாப்பிட்டு போகணும். ஸோ அதுக்காக வந்து இதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்களும் அப்படித்தானாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். வெஜிடபிளோடு சேர்த்து ஃப்ரூட்ஸ் வாங்க. ஃப்ரூட்ஸ் வந்து டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி ரியால் வரையும் என் பட்ஜெட்டில் வச்சுக்குவேன். அப்போ வெஜிடபிள்ஸ்க்கும் நான் ஃப்ரூட்ஸ்க்கும் மட்டுமே எயிட்டி ரியால், செவன்ட்டிலேருந்து எயிட்டி ரியால் வந்து நான் ஒதுக்கிடுவேன். இது வந்து எனக்கு டென் டேஸ் வரையும் வரும். மந்த்லி டென் டேஸ். நான் த்ரீ டைம்ஸ் தான் மார்க்கெட் சைட் போவேன். மேக்ஸிமம் டூ டைம்ஸ் போவேன், இல்லைனா த்ரீ டைம்ஸ் போவேன். இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிப்பேன். இது வந்து இது வந்து வெஜிடபிள்ஸ்க்கும் ஃப்ரூட்ஸ்க்கும். அடுத்த ரொம்ப முக்கியமானது வாட்டர் பாட்டில். ஸோ இங்கே வந்து வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா எயிட் ரியால். அந்த பாட்டில் வந்து எட்டு ரியாலு. அது எனக்கு ஃபைவ் டேஸ் வரையும் வரும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நான் மந்த்லி வந்து சிக்ஸ் பாட்டில் வந்து யூஸ் பண்ணேன். ஃபைவ் அஞ்சு பாட்டிலேருந்து இது வரையும் இல்லை. நான் மந்த்லி எக்ஸ்பென்ஸ் போது அது ஃபுல்லாக சொல்கிறேன். இப்போ நான் வீக்லி எக்ஸ்பென்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பால் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு லிட்டர் பால். இது வந்து எனக்கு அஞ்சு நாள். இந்த பாலும் தண்ணியும் எனக்கு அஞ்சு நாளைக்கு வரும். ஏன்னா நான் பால் வந்து மேக்ஸிமம் நானும் ஹஸ்பண்டும் வந்து பிளாக் டீ குடிச்சுவோம். அனஸ்க்கு மட்டும் தான் மேக்ஸிமம் டூ டைம்ஸ் வந்து பால் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் குடிப்போம். ஒரு டைம் தான் நாங்கள் வந்து பால் டீயோ காஃபியோ போட்டு குடிப்போம். மற்றபடி பிளாக் டீ ஒரு டைம் குடிச்சுக்குவோம் அந்த மாதிரி. அதே போல் எக் நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா அதான் சொன்னல, இப்போ இந்த வீக் வந்து சிக்கன் மட்டன் ஏதாவது வாங்கினோன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஃபிஷ்ஷு எறா அந்த மாதிரி வாங்குவேன். ஸோ நான்வெஜ்க்கு நான் ஒதுக்குறது வந்து இருபது ரியாலேருந்து முப்பது ரியால் வந்து வீக்கெண்ட் ஒதுக்குவேன். வீக்கெண்டாக நான் வீக்லி மேக்ஸிமம் டூ டைம்ஸ் வந்து சமைப்பேன். ஐ மீன் வீக்லினா டென் டேஸ் ஒன்ஸ் வந்து நான் டூ டைம்ஸ் சமைப்பேன். அந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி வாங்கிக்குவேன். நான் அன்றைக்கி வாங்கியிருக்கிறது வந்து ஃபிஷ்ஷு வாங்கியிருந்தோம், ஃபிஷ்ஷும் எறாவும் வாங்கியிருந்தோம். இது ஒரு நாள் ஃபிஷ்ஷு செஞ்சிடுவோம், ஒரு நாள் எறா செஞ்சிடுவோம். அப்போது டென் டேஸில் ஃபைவ் டேஸ் ஃபைவ் டேஸ் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்படித்தான் நான் பிளான் பண்ணி செய்கிறேன். இது நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்கள். இல்லை வேறு எப்படி பண்ணலாங்கிறதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இதுதான் வீக்லி வந்து நமக்கு தேவையானது. என் லைஃப்பை நான் இப்படி தான் வீக்லி வந்து நான் போய் போட்டுட்ருக்கேன். இது நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.